அவ்வளவுதான். கொஞ்சம் எல்லாம் அந்த கதவை திறக்கலாம் இல்லையா? பின்னாடி ஒரு கதவு இருக்கு. ஏன் அந்த
அடைந்தார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? சந்தை கூடமாக்கிய கயவர்களை நான் சாட்டையால் அடித்து விரட்ட யூதர்கள் என்னிடம் வந்து, இதை செய்ய உமக்கு என்ன உரிமை உண்டு என கேட்டபொழுது, இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 40 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பிவிடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். ஆம், அன்புக்குரியவர்களே, நான் இப்போது கல்லறையில் உயிரோடுதான் இருக்கிறேன். உயிர் கொடுத்தவரின் உயிரை எடுக்க முடியுமா? மனித சாயலில் இருக்கும் எனது உடலை கொன்றார்கள். ஆனால் தெய்வமான எனது உயிரை எடுக்க யாரால் கூடும்? இதை பெருமையாக நான் கூறவில்லை, மாறாக நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு ஊட்டுவதற்காகவே சொல்கிறேன். எனவே உங்கள் அச்சுறுத்தும் நோய்க்கோ சாவுக்கோ பயங்கரவாதத்திற்கோ மதவெறிக்கோ அஞ்ச வேண்டாம். ஓநாய்களிடையே ஆடுகள் நீங்கள் வலம் வந்து துணிவுடன்
இறுதியான ஒரு
என்று
ஆரோக்கிய மாதா ரெண்டு. இங்க வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஆரோக்கிய அன்னை ஆலயம். நான் வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக நினைக்கிற ஒரு பயணம் விசிட், அதாவது எந்தெந்த கோயிலாம் போகலாம், எங்க சாப்பிடலாம், வண்டி போகணுமா, பஸ் நிற்குமா, அதெல்லாம் பற்றி நம்முடைய அன்பிய ஒருங்கிணைப்போடு சென்ற போது தந்தை சுதாகர் அந்த பக்கம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் கண்டிப்பா போற வழிதான் பார்த்துட்டே போயிடலாம் போது தந்தை வெளியிருந்தால் நான் தொடர்பு கொண்டது சொன்னார். ஆனா உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்னதோடு மட்டுமில்லாம நான் சொன்ன கடைசி பங்கு தான். இப்ப உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இந்த டீ வந்து அந்த நாமத்தையும் ரெடி பண்ணல. பங்கின் சார்பாக அவங்க கொடுத்த காசுல வந்து நான் இங்கதான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஆகவே டீயும் அந்த ஸ்நாக்ஸ் உடனடியாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஃபாதர் சொல்லிட்டாரு, ஃபாதர் என்ன வேணும், டீ வேணுமா, சமோசா வேணுமா, வடை வேணுமா அப்படின்லாம் கேட்டு தொடர்ந்து ஒரு வாரமாக எத்தனை பேர் வரீங்க, என்ன பண்றீங்க என்பதெல்லாம் தொடர். இதெல்லாம் வந்து ஒரு நாள் இல்லை, பல நாட்கள் நம்ம மேல் அக்கறை கொண்டு இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுப்பேன். இந்த பங்கினுடைய பங்கு தந்தை சுதாகர். இது செங்கல்பட்டு மறை மாவட்டம். நம்ம போனது பக்கத்தில் இருக்கிற முனீஸ்வரம் செங்கல்பட்டு மறை மாவட்டம், இதுவும் செங்கல்பட்டு மறை மாவட்டம். தந்தை சுதாகரை பற்றி சொன்னா அவர் வந்து சின்ன பையனா இருந்தபோது எனக்கு தெரியும், அவங்க ஊர்லாம் பணியாற்றி இருக்கிறேன். மிக அற்புதமான ஒரு அவருடைய சகோதரன் கூட குருதான், ஜார்ஜ் தானே, ஜார்ஜ். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே குருவானவர்கள். ரெண்டு பேருமே இந்த செங்கல்பட்டு மறை மாவட்டத்துக்காக உழைக்கும். அவங்க தம்பி ரொம்ப அழகா பாடுவான் ஜான். அதே சுதாகருக்கு நல்ல பழக்கம். அவர் பன்னூர் தான் படிச்சவர். அதோடு மட்டும் இல்லாமல் நான் படிக்கும் போது அவர் அவங்க பங்கெல்லாம் போய் வேலை செஞ்சிருக்காங்க அவங்க கிராமத்துலாம். ரொம்ப எளிமையான ஒரு குரு, கொடுத்த காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஈஸியாக அதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்தை கூட கட்டி முடித்துதான் இந்த பங்குக்கு அவர் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். எனவே அருமையான ஒரு தம்பி சுதாகர் அவர்களுக்கு, நம்முடைய குழுவினருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டி ஒரு பலத்தை ஒரு கரவத்தை கொடுத்து கைப்பற்றிக் கொள்வோம். தந்தையுடைய பணி சிறக்க வேண்டும், அவருக்கு பங்கு மிக சிறப்பாக பணியாக எடுக்கிற முயற்சி வெற்றி அமையும் என்று அவருக்காக அன்னையிடம் வேண்டுவோம். அவர்கள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆரோக்கிய அன்னையே, கரங்களை உயர்த்தி வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அந்த சுதாகர்.
திரு இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் மேற்கொண்ட இந்த தவக்கால திருப்பயணத்தை உங்களுக்காக ஏற்பாடு செய்து உங்களுடைய பாசத்துக்குரிய பங்கு தந்தை அருட்பணியாளர் அண்ணன் டி ஆண்ட்ரூ அவர்களுக்கும், அவரோடு இணைந்து வழிநடத்துகிற அருட்தந்தை மார்டின் மற்றும் அருட் சகோதரிகள், உங்களுடைய இறை சமூகம் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய ஸ்ரீபெரும்புதூர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் சார்பாக என்னுடைய பங்கு பேரவை பங்கு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயத்திற்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரு சிறிய குறிப்பு இந்த ஆலயத்தை பற்றி. செங்கல்பட்டு மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு ஆலயம். அது அடிக்கடி பெருமையாக சொல்வதுண்டு. இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகளில், சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலும் சென்னை டு பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையிலும் யாரெல்லாம் சென்னையை நோக்கி வருகிறார்களோ அவர்களை அன்போடு வரவேற்கிற செங்கல்பட்டு மறை மாவட்டத்தின் இரு ஆலயங்கள், ஒன்று அச்சரப்பாக்கம் வழிமலை மாத ஆலயம், இன்னொன்று ஸ்ரீபெரும்புதூர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம். ஆக எந்த விதத்துல மக்களையெல்லாம் அன்போடு அரவணைத்து ஆசீர் வழங்கி கொண்டிருக்கிற ஸ்ரீபெரும்புதூர் அன்னை வேளாங்கண்ணி ஆலய திருத்தலம். ஒவ்வொரு மாதமும் 8ஆம் தேதி சிறப்பு நவநாள் எடுக்கிறோம். மாதா பிறந்த நாள் செப்டம்பர் 8. இங்கு திருவிழாவும் அதே நாட்கள் தான் கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் 29 கொடியேற்றம் நடைபெறும். எப்படி வேளாங்கண்ணிக்கு மக்கள் எல்லாம் நடந்து செல்கிறார்களோ அதுபோல இந்த பகுதியிலே கிராமப்புறங்களிலே வீற்றிருக்கிற அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் செப்டம்பர் 29 அருகாமையில் இருக்கிற ஊர்களிலிருந்து மக்கள் கால்நடையாக நடைப்பயணமாக வந்து திருக்குடியேற்றத்தில் பங்கேற்பார்கள். செப்டம்பர் 8 திருவிழா கொண்டாடுகிறோம். இங்கு வருகிற கத்தோலிக்க மக்களை விட பிற சபையை சார்ந்த பிற சமயங்களை சார்ந்த நம்பிக்கையாளர் அதிகமாக அன்னையின் இந்த ஆலயத்திற்கு வராங்க. வேண்டுதல்கள் நிறைவேற பெற்று நிறைய பேர் சாட்சியம் பகர்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த ஆலயம் மக்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷனால நிறைவானது. ஆகவே நீங்க அங்க போனால் வாய்ப்பு கிடைத்தால் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இது முடிந்து போகும்போது வலது புறத்துல ஜெனரேட்டருக்கு அந்த பக்கத்துல ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான கழிவறை இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியில 3 இடங்களில் அது உங்களுடைய தந்தை சொல்லுவாங்க என்னென்ன பகுதிகள். அருட்சகோதரிகள் அருள் தந்தைகள் தான் பங்கு தந்தையின் இல்லத்துல நீங்கள் ரெஸ்ட் ரூம்லாம் பயன்படுத்திக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை, அருள் சகோதரிகள், மக்கள் அனைவருக்கும் என் பங்கின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி. நம்ம வந்து இப்போ மணி 5:10, நம்ம வந்து காலை 8:10க்கு வண்டி எடுத்தோம். ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக முடிச்சிருக்கோம். அதே தான் கடைசி பங்கு. இதோடு நம்ம சொன்ன மாதிரி 3 இடங்கள்ல நம்ம ஆல்ரெடி கிளீனாக முடிச்சிருக்கோம். பட் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா நமக்காக அவங்க எல்லாம் தயாராக இருக்கிறது. 3 இடங்கள்ல இந்த பக்கம் இந்த ஆலயத்துடைய வெளியில பார்த்தா உட்காந்துருப்பாங்க. உங்க இளைஞர்கள் இருக்காங்க, டீயும் வடையும் இருக்கிறது. வாங்கி கூட வர மாதிரி வாங்கிட்டு பஸ்ல போகும்போது சாப்பிடுங்க, வேஸ்ட் ஆக வேண்டாம். டீயை போய் குடிச்சிட்டு கிளம்பலாம். அது அவரோட பங்கு அந்தந்த பேருந்துகளையும் நீங்கள் வேறு செல்லுமாறு இந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்துல நம்ம வந்து சில விஷயம் சொல்லணும். முதல்ல வந்து வருகின்ற வெள்ளி சனி ஞாயிறு நம்முடைய பங்குல, ஏன்னா உங்களுக்கு சொல்ல முடியாது, நான் இப்ப சொல்லிடுறேன். நம்ம பங்குல தவக்கால தியானத்தை ஏற்பாடு செய்ய உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணி 8:30 மணி வரை தவக்கால தியானம் சிலுவை பாதை தான் மறைவுரை அல்லது திருப்பலி, நற்கருணை ஆராதனை. அவ்வாறு சனிக்கிழமை மாலை 5 முதல் 8 மணி வரை, ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணி திருப்பலி நடைபெறும், 8 மணி திருப்பலி நடைபெறாது. 9 மணியிலிருந்து மணி 2 மணி வரை நமக்காக அந்த அருளுரையும் தியான உரையும். நமக்கு மத்தியிலே ஒரு 10 குருக்களை அழைக்கிறோம். அவர்கள் நமக்காக பாவசம் கேட்பாங்க. அவர்கள் தொடர்ந்து திருப்பலி, நற்கருணை உணவளிக்கும் வழிபாடு, உணவு, மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கும். எனவே இப்படியாக இந்த 3 நாள் தியானத்தை ஏற்பாடு செய்திருக்கோம். நம்ம மத்தியிலே அருள் தந்தை மரியா அந்தோணி அவர்கள் நமக்கு மறை வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மறை இறை வல்லுநராக பைபிள் ஸ்காலர் நம்முடைய பூந்தமல்லி குருமடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். செங்கல்பட்டு வேலூர் மறைமாவட்டம் சேர்ந்தவர். எனவே அவர் மத்தியில் வருகை தந்திருக்கிறார். எனவே இந்த தவக்கால தியானத்தை குடும்பமாக வந்து அங்கே ஒருங்கிணைப்பு சேர்ந்த அத்தனை பேர் கடினமாக உழைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பலத்தை ஒரு கரவொலி கொடுத்து அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டுகிறோம். சிறப்பாக நம்முடைய இளைஞர்களுடைய உழைப்பு வந்து அவ்வாறு அவங்க எல்லா விதத்திலுமே சரி, அவங்க எந்த வேலை இருந்தாலும் சரி, குறிப்பாக அவங்க தெரியும் காலையிலிருந்து பஸ்ல அந்த ஒட்டுறதுல இருந்து தண்ணி கொள்வதிலிருந்து நமக்கு சாப்பாடு பரிமாறுறதுல இருந்து அவங்க ஏற்றுறது இறக்குறது அத்தனை விதமான காரியம். ரெண்டு பேரும் ஆண் பெண் இரண்டு இளம் உள்ளங்கள் நமக்காக அதிகமாக உழைத்திருக்கிறார். அவர்களுக்கு ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து நம் நன்றிகளை பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். சிறப்பாக இந்த காலையில் வளர்ப்பு சென்ற போது அந்த பங்கை சேர்ந்து திரு வினோத் பி சாந்தி குடும்பத்தை அவராலே மனம்பு வந்து நமக்கான அந்த மோரையும் அந்த சுண்டலையும் கொடுத்தாங்க. மதிய உணவுக்கு உதவி செய்த திரு வேதராசு அந்த குடும்பத்தை அவரால் நமக்கு உதவி செய்த இந்த நந்தகுமார் இப்படியாக நமக்கு இங்கு கூட தந்தை வழியாக நமக்கு இந்த தீ ஏற்பாடு செய்திருக்கிறார். அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து அவருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டி தெரிவித்துக் கொள்வோம். ஆகவே மீண்டுமாக இங்கு நாங்கள் பெறுவது ஒரு அனுபவமாக ஒரு வித்தியாசமான பங்குகளுக்கு, அது குறிப்பாக இந்த மாதிரி கிராமப்புற பங்குகளுக்கு, நீங்கள் போகாத பங்குகளுக்கு செல்வதற்கெல்லாம் நான் வந்து பல பேருக்கு சொல்றேன். இந்த நாள் வந்து எந்த விதமான குறைபாடு.